எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று தாக்கல் செஞ்ச பட்ஜெட் மத்திய பட்ஜெட் கிடையாது, அது ஆந்திரா மற்றும் பீகார் மாநிலத்துக்கான பட்ஜெட்னு கடுமையான விமர்சனங்கள் வலுக்கக்கூடிய சூழல்ல பிரதமர் பதவியும் மத்தியில ஆட்சியும் மட்டும் பாஜகவுக்கு இருந்தா போதும், மாநிலத்துல ஆளுங்கட்சி ஆகணுங்கிற விருப்பம் கூட வர வர பாஜகவுக்கு இருக்கா மாதிரி தெரியலையே அப்படிங்கிற மாதிரியான சந்தேகத்தை இந்த பட்ஜெட் எழுப்பி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஆண்டு இறுதிக்குள்ள ஹரியானா, ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரான்னு மூன்று மாநிலங்கள்ல சட்டப்பேரவை தேர்தல் வருது. இந்த மூன்று மாநிலங்கள்ல ரெண்டு மாநிலத்துல பாஜக ஆட்சியில இருக்காங்க. அப்போ மீண்டும் ஆட்சி அமைக்கணுங்கிற ஆசை பாஜகவுக்கு இல்லையா? இந்த சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போற மூன்று மாநிலங்களுக்கு கூட எந்த ஒரு நிதியும் திட்டங்களையும் பாஜக ஒதுக்கலையே அப்படிங்கிற கேள்வி இப்போ வலுக்க ஆரம்பிச்சிருக்குன்னே சொல்லலாம். மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் மற்றும் பாஜகன்னு மூன்று பேர் சேர்ந்த ஒரு கூட்டணி ஆட்சி மகாராஷ்டிரால நடந்துகிட்டு இருக்கு. என்னதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜகவும் சிவசேனாவும் சேர்ந்து கூட்டணி அமைச்சு ஆட்சி பிடித்து அதுக்கு பிறகு காங்கிரஸோட உத்தவ் தாக்கரே இணைந்து ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறப்போ ஏக்நாத் ஷிண்டே தனது தலைமையில ஒரு அணியை பிரிச்சுட்டு வந்து இப்போ ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் மற்றும் தேவேந்திர ஃபட்னாவிஸ்னு பாஜகவோட சேர்ந்து இந்த மூன்று பேரும் சேர்ந்த ஒரு கூட்டணி நடந்துகிட்டு இருக்கு. இப்பவே வந்து அங்க ஆட்சியில ஒரு நிலைத்தன்மை இல்லை. பாஜக மேல ஏக்நாத் ஷிண்டேவுக்கும் சரி அஜித் பவாருக்கும் சரி ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது மக்களவை தேர்தலுக்கு பிறகு வந்துருச்சு. ஏன்னா அவங்களுக்கு அமைச்சரவையில பதவி கொடுக்கல, வெறும் இணையமைச்சர் பதவி மட்டும்தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லி கூட்டணிக்குள்ள குழப்பங்கள் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம சட்டப்பேரவை தேர்தல்லையும் ரெண்டு பேருமே அதிகமான தொகுதிகளை கேட்கறதுனால மூன்று பேரை சேர்ந்து நிக்கிறப்போ யார் எத்தனை தொகுதிகள்ல நிக்க போறாங்க, அந்த கூட்டணியோட தலைமை ஏற்க போறது பாஜகவா, ஷிண்டேவா, அஜித் பவாரான்னு அந்த கூட்டணி ஒரு குழப்பவாத கூட்டணியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சரத்பவார், உத்தவ் தாக்கரே இவங்கெல்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியா இருக்காங்க. அதனால இந்தியா கூட்டணிக்கு எப்படி வந்து மக்களவை தேர்தல் ஒரு நல்ல பிளஸ் பாயிண்டா இருந்ததோ அதே மாதிரி சட்டப்பேரவை தேர்தல்லையுமே இது எதிரொலிக்கும். துரோகம் செஞ்ச ஷிண்டேக்கும் அஜித் பவாருக்கும் பாடம் புகட்டக்கூடிய வகையில இருக்கும் இந்த சட்டப்பேரவை தேர்தல்னு சொல்லப்படுது. நிறைய பேர் அங்க இருந்து மீண்டும் தாய் கழகத்திலேயே சேர்றதுக்கான நிறைய பணிகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்கிற செய்திலாம் மக்களவை தேர்தலுக்கு பிறகு நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பாஜக வந்து மகாராஷ்டிரால ஆட்சியை தக்க வைக்கணும், வரக்க போற சட்டப்பேரவை தேர்தல்ல நம்ம தான் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா மகாராஷ்டிராவுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கலாமே அப்படிங்கிற அதிருப்தி மகாராஷ்டிராக்குள்ளேயே பாஜக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் எழுந்திருக்கிறதா சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய சிவசேனாவை சேர்ந்த தாக்கரே வந்து அவருடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் நிதி கொடுத்ததை என்னால புரிஞ்சுக்க முடியுது, உங்களுடைய ஆட்சியை தக்க வைக்கணுங்கிறதுனால ஆஹ் நிதிஷ்குமாருக்கும் நாயுடுவுக்கும் வந்து பணம் நிதி ஒதுக்கி இருக்கீங்க, அதை வந்து என்னால புரிஞ்சுக்கிறேன். ஆனா மகாராஷ்டிரா என்ன தப்பு பண்ணுச்சு, ஏன் மகாராஷ்டிராக்கு நீங்க வந்து நிதி ஒதுக்கல? அதிக அளவிலான ஒரு டாக்ஸ் பேயரா இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவுக்கு ஏன் வந்து இதுல நீங்க வந்து ஒரு பாரபட்சமான நடைமுறையை கடைபிடிச்சிருக்கீங்க? இது முதல் முறை கிடையாது, கடந்த பத்து வருஷங்களாவே நீங்க மகாராஷ்டிராவை இந்த மாதிரி தான் வந்து ட்ரீட் பண்றீங்க சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பிரியங்கா சதுர்வேதி என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, எப்பவுமே மகாராஷ்டிராவை வந்து நீங்க இந்த மாதிரியான பட்ஜெட்ல ஒதுக்கிக்கிட்டே இருக்கீங்க, இக்னோர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா காசு எடுக்கிறதுக்கான ஒரு மாநிலமா மட்டும் மகாராஷ்டிராவை யூஸ் பண்ணிக்கிறீங்க, அதிக அளவிலான டாக்ஸ் வந்து நாங்க கட்டிக்கிட்டே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆஹ் மகாராஷ்டிராலேருந்து இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய எதிர்ப்பு குரல் அப்படிங்கிறது வலுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு கூட்டணி வலுவான ஒரு ஆட்சி இல்லாத சூழல்ல மகாராஷ்டிராவுக்கு இந்த பட்ஜெட்ல நிதி ஒதுக்காதது வரப்போற சட்டப்பேரவை தேர்தலில் என்ன மாதிரி எதிரொலிக்கும் அப்படிங்கிற பயம் கலந்த உணர்வை பாஜக கூட்டணிக்கே மகாராஷ்டிரால ஏற்படுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததா ஜார்க்கண்ட் பார்த்தோம் அப்படின்னா, ஹேமந்த் சோரன் தலைமையிலான ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மற்றும் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அங்க சட்டப்பேரவை தேர்தல் நடக்கும்போது மொத்தமா இருக்கக்கூடிய எண்பத்தோரு தொகுதிகளில் பாஜக இருபத்தி ஐந்து இடங்களை கைப்பற்றி இருந்தாங்க. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முப்பது இடங்களை கைப்பற்றி காங்கிரஸோடு சேர்த்து கூட்டணி ஆட்சியா அமைச்சாங்க. அதுக்கு பிறகு இப்போ மக்களவை தேர்தலப்போ சரியா வந்து ஹேமந்த் சோரன் முதல்வர் வந்து அமலாக்கத்துறையால நில மோசடி வழக்குல கைது செய்யப்பட்டாரு. அப்போ அவங்களுடைய மனைவி கல்பனா சோரன் தீவிரமான பிரச்சாரத்துல இறங்குனாங்க. சட்டப்பேரவை தேர்தலில் இடைத்தேர்தலில் களமிறங்கி வெற்றியுமே வந்து பெற்றிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு அனுதாப அலை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த பட்ஜெட்ல வந்து வாசிக்கும் போது ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஜார்க்கண்ட் அப்படிங்கிற பெயரை வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பயன்படுத்தி இருந்தாங்க. அதுவும் தனித்துவமா அந்த மாநிலத்திற்காக திட்டம் அப்படிங்கிறது இல்ல, ஒட்டுமொத்தமா இந்தியாவுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கலாச்சார மரபு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம கட்டி காக்கிற விதமா நம்ம பூர்வோதயா அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து கொண்டு வர போறோம். அது வந்து ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், ஒடிசா, பீகார், ஆந்திர பிரதேஷ் இந்த மாதிரியான மாநிலங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், எக்கனாமிக்கலியாக இருக்கட்டும், இல்லை ஹியூமன் ரிசோர்ஸ்னு எல்லா விதத்துலையும் பயனுள்ள வகையில் இந்த ஸ்கீமை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய கிழக்கு மாநிலங்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் இந்த திட்டம் கொண்டு வரோம்னா அந்த ஒரு இடத்துல மட்டும் ஜார்க்கண்ட் அப்படிங்கிற பேரை பயன்படுத்தியிருந்தாங்க. தனியாக அதுக்கு இந்த ஒரு திட்டமோ இல்லைன்னா நிதியோ வந்து ஒதுக்கீடு செய்யப்படலை. கண்டிப்பா இதுவுமே வந்து எலெக்ஷன்ல எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போவே வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாக்கான ஒரு ஆதரவு அலை தாங்க இருக்கும்போது இப்ப நடக்க போற சட்டப்பேரவை தேர்தலையும் மீண்டும் ஹேமந்த் சோரனுக்கு தான் வந்து வாய்ப்பை திறந்து வைக்கக்கூடிய அளவுல இந்த பட்ஜெட் அமைஞ்சிருக்கா அப்படின்னு ஒரு பேசு பொருள் எழுந்திருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா ஹரியானா. ஹரியானால இப்ப பாஜகவோட ஆட்சி தான் நடக்குது. நயாப் சிங் சைனி வந்து முதல்வரா இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் நடக்கும்போது அங்க மொத்தமா இருக்கக்கூடிய தொண்ணூத்தோரு தொகுதிகளில் பாஜக நாற்பத்தோரு இடங்களை கைப்பற்றி இருந்தாங்க. இருந்தாலும் நாற்பத்தி ஆறு இடங்கள் ஆட்சி அமைக்க தேவைங்கிறதுனால ஜனநாயக ஜனதா கட்சி பத்து இடங்களை வெற்றி பெற்றிருந்தாங்க. அவங்களோட சேர்த்து கூட்டணி ஆட்சி வந்து ஹரியானால அமைஞ்சது. மனோகர் லால் கட்டால் வந்து முதல்வரா பதவி பிரமாணம் செஞ்சுக்கிட்டாரு. இப்போ மக்களவை தேர்தல் நடக்கும்போது கூட்டணிக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தது. ஜனநாயக ஜனதா கட்சி வந்து மொத்தமா அங்க இருக்கக்கூடிய பத்து மக்களவை தே- தொகுதிகள்ல ஐந்து இடங்கள் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு பாஜக வந்து மறுப்பு தெரிவிச்சாங்க. அதனால கூட்டணிக்குள்ள ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டது. உடனே ஜனநாயக ஜனதா கட்சி அவங்களுடைய ஆதரவை வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெரும் குழப்பத்துக்கு மத்தியில மனோகர்லால் கட்டார் வந்து தன்னுடைய பதவியை, முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணினாரு. அதுக்கப்புறம் சுயேட்சைகள் ஒரு ஆறு பேர் ஏழு பேர் வின் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய ஆதரவு அது இல்லாம இரண்டு சிறு கட்சிகள் ஒவ்வொரு இடங்கள்ல வின் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருடைய ஆதரவோட சேர்த்து மீண்டும் பாஜகவே வந்து அங்க வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு ஆளுநரை சந்திச்சு வந்து உரிமை கோரினாங்க. அப்பதான் வந்து நயாப் சிங் சைனி கடந்த மார்ச் பன்னெண்டாம் தேதி வந்து அவர் வந்து முதல்வரா வந்து பதவி பிரமாணம் செஞ்சுக்கிட்டாரு. ஆஹ் சைனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மக்களவை தேர்தலில் நின்று எம்பியா வந்து செலக்ட் ஆனவர். பாஜக ஹரியானாவுடைய பாஜக மாநில தலைவரா இருந்தாரு. அவரை தான் வந்து முதல்வரா வந்து பாஜக வந்து ஆஹ் முன்மொழிஞ்சதால அது பிரவி பதவி பிரமாணமும் வந்து செஞ்சுக்கிட்டாரு. இப்போ சைனி தான் முதல்வரா இருக்காரு. கடந்த தேர்தலிலேயே நாற்பத்தோரு இடங்களை மட்டுமே கைப்பற்றி ஒரு ஐந்து ஆறு இடங்கள் தான் இருந்தாலுமே வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மை கிடைக்கல. கிடைத்த கூட்டணியுமே வந்து மக்களவை தேர்தல் குழப்பத்தால வந்து வாபஸ் வாங்கி சுயேட்சையோட தான் வந்து கூட்டணி ஆட்சிங்கிறது அமைஞ்சது. இப்ப மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கல, என்டிஏ கூட்டணி ஆட்சியா இருக்கு. இப்பவாவது ஹரியானாவுக்கு ஏதாவது ஒரு நிதி கொடுத்திருந்திருக்கலாம். இப்போ பாஜகவுடைய ஆட்சி வரப்போற மக்களவை வரப்போற சட்டப்பேரவை தேர்தலில் ஹரியானா இழந்துருமோ, காங்கிரஸ் த- கைவசம் ஹரியானா போயிடுமோ அப்படிங்கிற பயம் ஹரியானாலையுமே ஏற்படுறதா சொல்லப்படுது. ஸோ இப்போ தாக்கல் செய்யப்பட்டிருக்க பட்ஜெட் எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் வந்து ஒரு வஞ்சகம் தெரிவிச்ச பட்ஜெட் கிடையாது. சொல்ல போனா ஆஹ் வரப்போற சட்டப்பேரவை தேர்தல் நடக்கக்கூடிய இந்த மூன்று மாநிலங்களுக்கும், அதுலயும் குறிப்பா ரெண்டு இட மாநிலங்கள்ல வந்து பாஜக ஆளும் கட்சியாவே இருக்காங்க, அவங்களுக்குமே வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்படல. அப்படின்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பிரதமர் பதவியும் மத்தியில் ஆட்சியும் மட்டும் இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு கணக்குல நாயுடுவையும் நிதிஷையும் கைக்குள்ள வச்சுக்கணுங்கிறதுக்காக மட்டும் இந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்களா? இல்லைன்னா கண்டிப்பா நம்ம தான் வருவோம், சட்டப்பேரவை தேர்தலுக்கெல்லாம் வேற ஒரு யுக்தியோ வேற ஒரு ஃபார்முலாவோ நம்ம கையில இருக்கு, இப்போதைக்கு அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி ஆளும் கட்சியிலையா இருக்கக்கூடிய பாஜக மாநில முதல்வர்கள் கிட்டெல்லாம் மத்தியிலேருந்து டெல்லியிலேருந்து ஏதாவது ஒரு நியூஸ் போயிருக்கா அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ சட்டப்பேரவை தேர்தலில் இது எந்த அளவுக்கு எதிரொலிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.